இன்றைக்கு நாங்கள் வந்து ஒரு வித்தியாசமான சாப்பாடு செய்ய போகிறோம். இட்லி யாருக்கு தான் பிடிக்காது? அந்த இட்லியை நாங்கள் அரிசி வச்சு இன்றைக்கு செய்ய போகிறோம். இது வந்து பச்சை அரிசி எடுத்துருக்கிறோம். வெள்ளை பச்சை அரிசியில தான் இந்த இட்லியை செய்ய போகிறோம். ஒரே நாளுக்குள்ளே இந்த இட்லியை செய்திடலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இப்போ நாங்கள் இதை போய் ஊற வச்சிருவோம். வாங்க என்ன அளவில் எடுத்து செய்கிறோம்ன்றதை பார்ப்போம். இப்போ நாங்கள் சுண்டு எடுத்தாச்சு. இந்த சுண்டுக்குள்ளே அளவாக அரிசி எடுத்துக்கொள்வோம். இன்றைக்கு நாங்கள் வந்து ஒரு சுண்டு வெள்ளை பச்சை அரிசி எடுத்திருக்கிறோம். இப்போ நாங்கள் வந்து ஒரு சுண்டு அரிசிக்கு ஒன்றரை கரண்டி உளுந்து எடுத்திருக்கோம். உளுந்து வந்து தோல் நீக்கின வெள்ளை உளுந்து தான் எடுத்திருக்கோம் இன்றைக்கு. இப்போ நல்லா கழுவி எடுத்துக்கொள்வோம். இப்போ நாங்கள் அரிசியை வந்து நல்லா மூன்று தண்ணியில் கழுவி எடுத்துட்டோம். பாருங்க எப்படி இருக்கண்டு. இப்போ இந்த அரிசிக்கும் உளுந்துக்கும் ஒரு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு நாலு மணித்தியாலங்கள் நாங்கள் ஊற வைப்போம். மூடி வச்சிருவோமா? இங்க பாருங்க எப்படி ஊறி இருக்கண்டு. இங்கே கையாலேயே மசிச்செடுக்கலாம், அந்த அளவுக்கு ஊறி இருக்கு. இங்க பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு நாலு மணித்தியாலம் நான் ஊற வச்சிருக்கிறேன். உங்களால் கூடுதலாக ஊற வைக்க முடிஞ்சாலும் பரவாயில்ல. இப்போ நாங்கள் ஊற வச்சிருக்கிற உளுந்து அரிசி எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கொள்வோம். இந்த கப்பில், அதாவது முதல் நாங்கள் உளுந்தும் அரிசியும் அளந்தெடுத்த அதே சுண்டில் தேங்காய் பூவும் போட்டுக்கொள்வோம். ஒரு கப் தேங்காய் பூ, இன்றைக்கு நான் வந்து வெள்ளை சோறு எடுத்திருக்கிறேன். உங்கள்கிட்ட என்ன சோறு இருக்கோ அதை நீங்கள் பாவிக்கலாம் தாராளமாக. ஒரு கப் சோறு எடுத்திருக்கேன். ஒரு கரண்டி ஈஸ்ட் போட்டுக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொள்ளுவோம். இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் அரிசியும் உளுந்தும் கழுவிட்டு ஊற வச்சுருந்தோம், அந்த தண்ணியை தான் எடுத்திருக்கிறோம். அதே தண்ணியை தேவையான அளவு ஊற்றி கொள்ளுவோம். ஓகே, இப்போ அரைச்செடுப்போம். தண்ணி காணாட்டி கொஞ்சமாக சேர்த்துக்கொள்ளுவோம். இப்போ அரைச்சி எடுத்துட்டோம். நாங்கள் இறக்கிடுவோம் கீழே வர. இப்போ பாருங்க எப்படி அரைச்சி எடுத்துருக்க வேண்டு. இங்கே பாருங்க, நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துருக்குறோம். இப்போ அரைச்சி வச்சிருக்கிறத நாங்கள் இன்னொரு சட்டிக்கு மாற்றிடுவோம். ஓகே, இப்போ நாங்கள் அரைச்சி வச்சிருக்கிறதுக்குள்ள தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்ளுவோம். நல்லா கரண்டி ஒன்று வச்சு கிளறி கொள்ளுவோம். ஓகே, இப்போ நாங்கள் இதை மூடி வச்சிடுவோம். ஓகே, இப்போ இதை நாங்கள் மூடி புளிக்க வச்சிட்டோம். நாலு மணி நேரத்துக்கு பிறகு திருப்பவும் பார்ப்போம். இப்போ நாங்கள் நாலு மணித்தியாலம் வந்து புளிக்க வச்சிருக்கிறோம். இப்போ போய் பார்ப்போம் எப்படி இருக்கண்டு. என்ன பொறுத்தளவில் நல்லா பொங்கி வந்திருக்குமான்னு நினைக்கிறேன். என்ன நான் குட்டி சட்டியில தானே இன்றைக்கு புளிக்க வச்சிருந்தேன். நான் ஒருக்கா போய் பார்ப்போம் எப்படி இருக்கண்டு. திறந்துருவோமா? எப்படி பொங்கிட்டேன்டு இங்க பாருங்க, இப்படியே வச்சு கிளறி காட்டுறேன். எவ்வளோ பொங்கி இருக்குன்னு பாருங்க. எங்க இருந்து எவ்வளோ தூரம் பொங்கி இருக்குன்னு மட்டும் பாருங்க. பாத்தீங்களா? இப்போ நைட் ஆகிட்டு நைட் சாப்பாட்டுக்கு நாங்கள் ரெடி ஆகிட்டோம். இது நல்ல டேஸ்டான சாப்பாடா, இதுக்கு என்ன கறி வச்சா டேஸ்டாக இருக்குமென்று நீங்கள் யோசிச்சு கொண்டே இருங்க. அதுக்கிடையில நாங்கள் வந்து அடுப்பை பற்ற வச்சிருவோம். இப்போ நாங்கள் இட்லி சட்டியாக அடுப்பில் வச்சிருவோம். என் அடுப்பு நல்லா எரியுது தானே, தண்ணி வந்து சூடாகட்டும்.
இப்போ நாங்கள் மூடி வச்சிருவோம். தண்ணி வந்து ஒரு கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். இட்லி அவிக்கிறதுக்கு இப்படி ரெண்டு குட்டி டிஷ் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ நான் வந்து டிஷ்ஷுக்கு எண்ணெய் பூசிட்டேன். அடுத்தது வந்து கரைச்சி வச்சிருக்கிற இட்லி மாவை இதுக்குள்ள ஊத்திடுவோமா? இப்போ நாங்கள் இட்லி பானையை திறந்துடுவோம். நாங்கள் ஊற்றி வச்சிருக்கிற இட்லி மாவை வச்சிருவோம். திறந்துடு சீசே. மெல்ல இறக்கி எடுத்துருவோம்.
ம்.
இது இப்போ வந்திருக்கிற முக்கியம் இல்லை, இது சாஃப்டாக இருக்கா இல்லையாண்டு பார்க்கணும். எப்படி இருக்கு
ம்.
இது பாருங்க, எப்படி இருக்காண்டு. சுவையான அரிசி இட்லி தயாராயிட்டு.
பிசைஞ்சி இதை மேலால விட்டு
ஓகே, இது வெறும் இட்லி. பாப்போம் சாஃப்டா அப்படியே இருக்குண்டு.
பா
ஓ நல்ல சாஃப்டா இருக்கும்.
இன்னும் நாலஞ்சு தடவை போயிருச்சு.
அரிசியில் எவ்வளோ நாளும் செய்கிறதா?
உளுந்துக்கு ஏற்ற மாதிரி அரிசி கலப்பம். இன்றைக்கு அரிசியை மெயினாக எடுத்து உளுந்த கொஞ்சமாக எடுத்து செய்திருக்கேன்.
சூப்பராக இருக்குண்ணே.
நல்ல சாஃப்டாக இருக்கும்.
பட்ஜெட்டுக்குள்ளேயும் இருக்கு. ஆனால்.
அக்கா பக்கத்தில் நிற்கிறவரை மறந்துட்டீங்க.
வீட்டில் இருக்கிற அரிசியை போட்டு கொஞ்சமாக உளுந்தை போட்டு செஞ்சு முடிச்சிட்டிங்கன்னா சரி, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
சரி, ஓகே, இதோட ஃபினிஷ்ட்.